வணக்கம் நண்பர்களே மதுரை மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம் அந்த கிராமத்தில் ஒரு அக்காவும் தம்பியும் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் அந்த ரெண்டு பேர்த்தோட அப்பா அம்மா சின்ன வயசாக இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்க அவன் தன்னுடைய அக்காவோட வளர்ப்பில் தான் வளர்ந்துகிட்டு இருக்கான் அவன் பேர் முருகன் அவங்க அக்காவோட பேர் நிர்மலா இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பாசத்துக்கு ஈடு இணை இல்லாதவங்க அவங்களுடைய பாசத்தை பார்த்து அந்த கிராம மக்களே மெஞ்சி போவாங்க அந்தளவுக்கு வந்து அக்கா தம்பி ரொம்ப உறவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமாக வந்து அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க தன்னுடைய அக்காவோட அரவணைப்பில் முருகன் வளர்ந்துக்கிட்டு இருக்கான் நல்லா படிக்க ஆரம்பிக்கிறான் இவங்க அக்காவும் கூலி வேலை ஒரு வேலை விடாத எல்லா வேலைக்கும் போவாங்க அதில் வர்றது சம்பாத்தியத்தை வச்சு தன்னுடைய தம்பியை படிக்க வச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிர்மலா அவனை அயராது உழைச்சி பாடுபடுத்தி படா படிக்க இருக்காங்க இப்போ அவன் ப்ளஸ் டூவிலே நம்பர் ஒன் மார்க் ஸ்கூலில் அடுத்து அவன் காலேஜ் போகிறதுக்கு ட்ரை பண்ணுறான் இதுக்கப்புறம் நம்மளால் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க அவனும் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு நிர்மலாவுக்கு ஹெல்ப் பண்ணுறான் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை மாறிடுச்சு அந்த ஆண்மகனாக இவங்க காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மச்சானை தானே படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நிர்மலாவோட தம்பிக்கு படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறான் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ட்ரெஸ்ட்டு அவனும் வந்து ஒரு மூணு வருஷத்தில் நல்ல ஒரு காலேஜில் படிக்க முடிச்சிட்டான் பிசிஏ முடிச்சுட்டு அடுத்து எம்சிஏவும் போகிறான் நல்ல ஒரு வேலையில் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவன் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு படிச்சுல படிப்பு முடிச்சிட்டு நல்ல ஒரு நிலைமைக்கு ஆளாகிடுறான் இப்போ வேலைக்கு போகிற கண்டிஷனும் வந்துடுறான் நல்ல ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கிது சென்னையில் சரி இதுக்கப்புறம் வந்து நம்மளோட தம்பிக்கு நம்ம பாரமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முடிவு பண்ணுறாங்க தன்னுடைய காதலனான அவனை கூட்டிக்கிட்டு வெளியிடத்துக்கு போயிடுறாங்க ஓடி போயிடுறாங்க ஸோ நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் கஷ்டப்படக்கூடாது நம்மளை கல்யாணம் பண்ணுறதுக்கு எப்படியும் வந்து நகனட்டெல்லாம் போடணும் இவங்க நம்ம கா நம்ம காதலிக்கிறவரோட அப்பா அம்மா வந்து நிறையா பணம் காசு எதிர்பார்ப்பாங்க அதனால் வந்து நம்மளால் வந்து இதை ஈடு கொடுக்க முடியாது சரி நம்ம ரெண்டு பேரும் எங்கேயோ போயிடலாங்க என் தம்பிக்கு வந்து கஷ்டம் கொடுக்க வேணாம் அப்படிங்கவும் அவனும் என்ன பண்ணுறான் சரின்னு சொல்லிட்டு வா ஓடிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடி போயிடுறாங்க இதுக்கப்புறம் தன்னுடைய அக்காவை பிரிஞ்சு அவன் ரொம்ப தனிமையில் வந்து வாட ஆரம்பிச்சிட்றான் அவனுக்கு வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்கவே இல்லை கொஞ்ச நாள் வீட்டில் முடங்கி கிடக்க சரி நம்ம அக்கா போயிட்டாங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது நம்ம வேறே வழி இல்லை நம்ம வயிற்றுக்கு நம்ம பொழைச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேற்கொண்டு விட்ட வேலையை போய் கேட்குறான் ஆனால் அங்கே அந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்த்தா மறுக்கிறாங்க இவ்வளோ நாள் லீவு போட்டதால் உன்னை கம்பெனியில் வந்து அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவனும் கம்பெனி கம்பெனியாக ஏற ஆரம்பிக்கிறான் அதுக்கு அடுத்து கடைசியாக ஒரு கம்பெனியில் வந்து அவனுக்கு வேலை கிடைக்குது அதுவும் சென்னையிலே தான் ஸோ அந்த கம்பெனிலேயே அவன் ஜாயின் பண்ணிடுறான் நல்லா ஒர்க் பண்ணுறான் ஒரு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து எங்களோட பிரான்ச்சில் உங்களுக்கு வந்து மேனேஜர் போஸ்ட் வந்து இருக்குது அது வந்து இங்கே கிடையாது ஆந்திராவில் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும் அதனால் உங்கள் பேக்கேஜ் எல்லாத்தையும் வந்து உங்களுடைய ஜா ஜாமிய எல்லாத்தையும் வந்து பேக்கேஜ் பண்ணிட்டு நேராக வந்து ஆந்திராவுக்கு போயிடுங்க அதனால் வந்து உங்களுக்கு வந்து மேனேஜர் போஸ்டிங் காத்துட்ரு இருக்கு எங்களுடைய இன்னொரு பிரான்ச்சில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவனை ஆந்திராவுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அங்கே சித்தூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் அங்கே உள்ளே போகிறான் உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமம் அவனுக்கு புதுசாக தெரியுது சரி நம்ம மேனேஜர் போஸ்ட்டு தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சு தேடி கண்டுபிடிச்சி ஒரு வீட்டை கண்டுபிடிச்சிட்றான் அவனுக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடு ஆனால் இன்னும் கொஞ்சம் லாங்கு அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அவனுக்கு கம்பெனிக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட டிராவலிங் வரமாட்டேங்க அதனால அவனோட ஆஃபீஸ் டைமிங்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது காலையில் அஞ்சு மணிக்கு ஏந்திரிச்சு குளிச்சுட்டு நேராக கிளம்பி வேலைக்கு போனான் அப்படின்னா திருப்பி வீடு வந்து சேர்றதுக்கு பத்து பதினோரு மணி ஆகிடும் சில நேரங்களில் பன்னெண்டு ஒரு மணி கூட ஆயிடும் இப்படி தன்னுடைய ருட்டீன் வாழ்க்கை அவனுக்கு இருக்குது இன்னும் கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கணும் சம்பாதிச்சதுக்கப்புறம் நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இவனுக்கு இப்படி இவனோட லைஃப் ரன் ஆகிட்டு இருக்குது அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் உள்ள ஆட்கள்கிட்ட அவ்வளோவா வந்து பேச மாட்டான் போக மாட்டான் வரமாட்டான் ஸோ ஸ்டார்டிங் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவனும் வந்து வேலைக்கு போகிறது திருப்பி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுக்கிறது இதுக்கே வந்து இவனுக்கு டைம் சரியாக போயிடும் காலையில் ஏஞ்சி போயிட்டு திருப்பி நைட்டு வீடு வரும்போது அவன் தன்ன தனியாக தான் வருவான் அப்போது அந்த கிராமத்தில் உள்ள ஆட்கள் எல்லாம் படுத்து தூங்கி குறட்டே விட்டுருவாங்க இவனோட வீடு மட்டும் வெளிச்சி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அவன் வீடு வந்து சேரத்துக்குள்ளே கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கும் நைட்டில் பாம்பு பூச்சி அட்டை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஊர்வனையெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அதுக்கு எதுக்குமே இவன் பயப்பட மாட்டான் நடந்து வருவான் அது அவனுக்கு பழகியும் போயிடுச்சு இப்படியே நாட்கள் செல்ல செல்ல அவனுக்கு அந்த ஊரு ரொம்ப பிடிச்சி போச்சு சரி நம்ம லீவு நாட்களை வந்து வீடு ஊரை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல ஊரை சுற்றி பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான் அப்போ ஒரு குகைப்பகுதி ஒன்று தெரியுது அந்த குகை பகுதியில் முட்புதர்கள் ஆற்றம் இருக்குது அது உள்ள என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ள போலான்னு முயற்சி பண்றான் அப்போ ஒரு பக்கத்துல ஒரு ஆடு மேய்க்கிறாள் அங்கே உள்ள போகாதீங்க தம்பி அங்க நிறைய அமானுஷங்களுக்கு நடக்குது அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாரு என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்க ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்கு அதை பார்த்த உடனே அது கோயில் இருக்குது நீங்க எல்லாரும் வந்து இது சொல்லி அப்படிங்கும் அப்படிங்கும்போது அப்படியா நாங்க இது வரைக்கும் தப்பிச்சு உயிர் பிழைச்சி வந்ததே இல்ல அதனாலதான் வந்து அந்த சைட்ல யார் போனாலும் தடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இதெல்லாம் உங்களோட மூட நம்பிக்கையா இது கொஞ்சம் காட்டு பகுதியா இருக்கிறதால சிங்கங்கள் மிருகங்கள் ஏதாவது தாக்கி இருக்கும் அதை வச்சு நீங்க முடிவு பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தையே வந்து சுத்தம் பண்றான் அங்க அவர் ஒரு மிக பெரிய கோயிலே வந்து கட்டுற அளவுக்கு வந்து ஊர் முக்கியஸ்தார்களை கூப்பிட்டு அங்கே வந்து ஒரு புண்ணியஸ்தலமாக வந்து கட்ட ஆரம்பிக்கிறான் அதுக்கப்புறம் மக்கள் போய் வழிபடுற தலமாக மாறிடுது அங்கே சிறப்பு பூஜையும் வந்து வெள்ளி செவ்வாயில் வந்து நடக்க ஆரம்பிக்குது மற்ற நாட்களில் வந்து நார்மல் பூஜை இப்படி அந்த ஊரில் அந்த கோயிலே வந்து வேற லெவலில் வந்து மாற்றிட்டான் அவனுக்கு அந்த ஊரில் நல்ல பேரும் கிடைக்குது தம்பி நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்க போது நான் ஒரு மேனேஜராக வேலை செய்கிறேன் ஒரு கம்பெனியில் அப்படின்றாங்க சரி பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஊரில் எல்லாரும் பாராட்டுறாங்க அவனும் அதுக்கு தகுந்தாப்பில் ஊரில் எல்லாரும் உதவின்னு சொல்லி கேட்டாலும் மறுக்காம செய்வான் இப்படி வாழ்க்கை ரன் ஆயிட்டு இருக்கும் போதுதான் அந்த எதிர்பாராத திருப்பம் ஒன்னு நடக்குது அதாவது பேச்சுவாக்கில் அவனுக்கு காதுக்கு ஒரு நியூஸ் வருது தம்பி இந்த ஊரில் நீங்கள் எல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் பார்க்குறீங்க யாரும் வந்து ஹெல்ப் கேட்டாலும் வந்து செய்கிறீங்க ஆனால் ஒரே ஒரு தப்பு மட்டும் இந்த ஊரில் நடக்குது தம்பி இங்கே ஒரு பொண்ணு விபச்சாரம் இருக்கா அவளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல ஏன்னா பக்கு பாதிக்கு பாதி பெரிய மனுஷங்க அவகிட்ட தான் போகிறாங்கன்றதால இதுக்கு சப்போர்ட்டவரே இருக்குது தம்பி இதை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் சொல்கிறாங்க இதை கேட்டால் அவனுக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு நம்ம இந்த அளவுக்கு வந்து செஞ்சுருக்கோம் அதை ஒன்றே வந்து திருத்திருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவன் ஞாயிற்றுக்கிழமை இதுக்காகவே வந்து அந்த ஊரோட எல்லை பகுதியில் இருக்கிற ஒரு ஓட்டு வீட்டுக்கு போறான் அங்க போன உடனே வெளியில ஒருத்தன் உட்காந்துருக்கான் இருக்கான் அப்பதான் கதவை திறந்துட்டு வெளியில ஒருத்தன் வரான் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் உள்ள போக முயற்சி பண்ணும்போது யோ காசு கொடுத்துட்டு உள்ள போயா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வார்த்தை உட்காந்துட்டு சொல்கிறான் நான் யா நான் எதுக்கு காசு கொடுக்கணும் அப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டேன் முதல்ல நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்றான் என்னது பார்க்கணுமா அப்படியா அப்பெல்லாம் ஒன்றும் இங்கே முடியாது அப்படின்னா கிளம்பியா அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறான் உடனே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம் நடக்குது ஸோ வாக்குவாதம் நடந்தது உடனே அந்த உள்ளே இருக்கிற பொண்ணு வெளியில் வந்து என்ன எங்கள் சத்தம் யார் யா கத்திட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குது அப்போ தான் வந்து அந்த பொண்ணோட முகத்தை பார்க்குறான் இவனுக்கு மிகப்பெரிய வந்து பயங்கர அதிர்ச்சியாக காத்திருக்குது யாரும் இல்லை ஓடி போன அவனோட அக்கா நிர்மலா தான் அந்த இடத்துல பயங்கரமாக கண்ணீர் விட்டு பயங்கரமாக அழுகுறான் என்ன காட்சி உனக்கு நீ ஒரு நல்ல இடத்துல இருப்ப அப்படின்னு நினச்சிட்டு நான் இவ்வளோ நாள் வந்து சந்தோஷமா இருந்தேன் ஆனால் நீ இப்படி ஒரு நிலைமையில உன்னை பாப்பன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கட்டி பிடிச்சி கதறி அழுகுறான் எல்லாத்துக்கும் காரணம் இந்த படுபாவிதான் தம்பி அப்படின்றான் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இவர்கிட்ட தான் தம்பி உன் படிப்புக்கெலாம் வந்து நான் செலவுக்கெலாம் வந்து ஏற்பாடு பண்ணேன் இவரை நான் அதுக்கப்புறம் காதலித்தேன் நம்ம என்னை வந்து நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு இவங்க வீட்டில் நிறைய வரதட்சணை கேட்டாங்க உன்னால் கட்டி குடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி வந்தோம் இப்போ ரெண்டு பிள்ளைங்களே ஆகிடுச்சி ஆனால் அது கடையில் இவன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான் நிறையா வந்து சூதாட்டத்தை வந்து கற்றுக்கிட்டு வேலைக்கு போகாமல் நிறையா வந்து குடும்ப கஷ்டத்தை வந்து தாங்க முடியாமல் கடைசியில் என்னை இந்த நிலைமைக்கு வந்து தள்ளாக்கி தள்ளாக்கி தள்ளிட்டான் வேறு வழி இல்லாமல் நானும் இதை செய்ய வேண்டியதாக போய் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி கதறி அழுகுறாங்க அதுக்கப்புறம் அவனுக்கு பொறுத்து போய் இதுக்கப்புறமாவது ஒழுங்காக இருக்கீங்களா நான் உங்களை காப்பாற்ற வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான் ஆனால் அதுக்கு அவன் மாமங்காரன் அதெல்லாம் முடியாது இதில் நல்லா காசு பார்த்துட்டேன் என்னால் வந்து உங்கள் அக்கா வாங்க அமுச்சு விட முடியாது அப்படின்றான் நீ என்ன எங்கள் அக்கா அமுச்சு விட்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகனும் என்ன பண்ணுறான் அவனை அடித்து தூக்கி கடாயிட்டு இருந்து தன்னுடைய அக்காவை கூட்டிட்டு மறுபடியும் தன்னுடைய சொந்த கிராமத்துக்கே வந்துடுறான் ஸோ ஒரு விபச்சார பெண்ணாக மாறுறதுக்கு ஒரு குடும்ப பெண் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா அதாவது குடும்ப கஷ்டத்தை நினச்சி தான் இன்றைக்கி ஒரு பெண் வந்து விபச்சாரத்தில் இறங்குறாங்க அப்படின்றத ஒரு சிம்பிளான ஸ்டோரிய மூலயமா உங்களுக்கு வந்து தெரிவிக்க விரும்புகிறேன் அதனால் விபச்சார பெண்ணுக்கு பின்னாடியும் ஒரு நரக வாழ்க்கையும் இருக்குது ஒரு சோகமான கதையும் இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க இந்த வீடியோ மூலயமா அதை தான் நான் சொல்ல விரும்புறது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்